வழங்கக்கூடிய சகோதரர்கள் பைர்ஹா, அல்தால், D F C, craft Chinese restaurant, Falahuddin Ibnu Hameed Naeem, ட்ரைஃபஸ் snacks factory. அல்லாஹு தாலா இவர்களுக்கு பரக்கத் செய்வானாக. அல்லாஹு தாலா முனாஃபிக்குடைய பண்புகளாக இரண்டு விஷயங்களை சொல்லி காட்டினான். என்னென்னது சொல்லுங்க. ஆ ம் ஒன்று.
வந்து தர்மம் பண்றது வந்து சங்கடமாகும்.
ஆ தொழும்போது, தொழுகைக்கு வரும்போது ஒரு சோம்பேறித்தனத்தோட வந்து நிற்பது, தான தர்மங்கள் செய்தாலும் அது வெறுத்த நிலையிலேயே தர்மங்கள் செய்வது என்று அல்லாஹ் தஆலா அந்த ரெண்டு பண்புகளை சொல்லி காட்டினான். சரி, ஹைர். அடுத்ததா அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான அமல் என்று சொன்ன அந்த வார்த்தையுடைய அரபு வார்த்தை சொல்லுங்க. அரபில அந்த வார்த்தை தெளிவா கரெக்டா சொல்லுங்க. அஸ்ஸலாத்து அலா வக்திஹா அப்படின்னு அர்த்தம். பாய் அர்த்தம் ஆஹ் தொழுகையை அதற்கு உரித்தான சரியான அந்த நேரத்தில் தொழுவது, அதுதான் அல்லாஹ்வுக்கு மிகவுமே விருப்பமான அமல். சரிங்களா? சரி, இந்த வசனம் ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. சூரா சூரத்துல் ஹஷ்ர். ஹைர். சரி, ஒருத்தர் ஒரு தொழுகையில இருக்கிறார் அப்படின்னா அவர் தொழுக அந்த நிலையிலேயே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கு செல்வதை விட்டும் அது தடுக்குது, இதனாலேயே தவிர அவர் பள்ளியில இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொன்னாங்க. அது நான் உதாரணத்துக்கு சொல்லுது. ஆஹ் இல்ல இல்ல அந்த அந்த ஹதீஸு ஒருத்தர் தொழுகையிலேயே இருக்காரு, அவரு தொழுகையிலேயே இருந்ததாக ஆஹ் அது எங்கு செல்வதை விட்டும் அவர் தொழுகை தான் தடுத்துட்டு இருந்துச்சு அப்படின்னு அல்லாஹ் சொன்னாங்க. இல்ல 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 அவர் தொழுகையிலேயே இருப்பாரு. அவர் தொழுகை தான் அவரை தடுத்திருந்துச்சு அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் எங்கு செல்வதை விட்டு தடுத்திருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் அவருடைய குடும்பத்தாரிடத்தில் அவருடைய வெளியே இருக்கக்கூடிய மற்ற மற்ற வேலைகளுக்கு அவர் செல்வதை விட்டு எது தடுத்துச்சு? தொழுகை தான் தடுத்திருந்துச்சு, வேற எதுவும் தடுக்கல. சும்மா சும்மா யாராவது பேசிக்கிட்டு பள்ளியில் இருக்கோம் அப்படின்னுக்காக பேசிக்கிட்டா பேசிக்கிட்டு அது இல்ல. அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறது தான் அவர் அடுத்து வெளியே போறதை விட்டு தடுத்துச்சு. அப்படி இருந்தார் அப்படின்னா அவருக்கு அந்த நேரம் எல்லாம் தொழுகையில் இருந்த நன்மையை அல்லாஹ் தஆலா வழங்குகின்றான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. சரி, ஹைர். அடுத்து அது ஈஸியான ஒரு கொஸ்டின். ஆயத்துல் குர்சி ஒவ்வொரு வக்துக்கு அப்புறம் ஓதுனா என்ன சிறப்பு நல்லா இருக்க சொன்னாங்க. வாசி வாசி. சொர்க்கத்திற்கு செல்வதை விட்டும் மரணம் தான் தடையா இருக்கும். அதான் மரணிச்சா உடனே சொர்க்கம் செல்வார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு வக்துக்கு பிறகும் வளமையாக ஆயத்துல் குர்சியை ஓதி வருவதை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. சரி, ஹைர். இன்னொரு வசனம், وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ فَإِنْ تَوَلَّيْتُمْ فَإِنَّمَا عَلَى رَسُولِنَا الْبَلَاغُ الْمُبِينُ. சொல்லு. وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ فَإِنْ تَوَلَّيْتُمْ فَإِنَّمَا عَلَى رَسُولِنَا الْبَلَاغُ الْمُبِينُ. ஆ சூரா முத்தஷாபிஹாத்தா இது? இதே வசனம் வருதோ? சரி, ஓகே, ஹைர். ஜெயா நிலைக்கு சொல்லு. சூரா எங்க அங்க பாக்குற, இங்கே சொல்லு, யோசிச்சு சொல்லு. சூரா தெரியலையா?
தெரியலையா? சுரா சூரத்து தகாபு. சரியா? சரி, அடுத்து நோன்பு எப்போது கடமையாக்கப்பட்டது? ஆ, ரமலான் மாசத்திலே கடமையாக்கப்பட்டது. ரமலானில் நோன்பு வைப்பது கடமை. எப்ப அந்த ரமலான் மாத நோன்பு கடமையாக்கப்பட்டது? முதல் முதல்ல சத்தமா சத்தமா சொல்லு. ஹிஜ்ரி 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 இரண்டு. சரி, அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்லக்கூடிய சஹாபியின் பெயர் என்னது? சொல்லுங்க. அவர் முடிஞ்சு. ஜைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு. வேற எத்தனை? சரி, ஹிஜ்ரத்னா என்ன? முழுமையா சொல்லணும். என்ன காரணத்துக்காக, எந்த நிலைமையில? ஆஹ் சொல்லு. பொதுவாக ஹிஜ்ரத் என்றால் அதுல என்ன இருந்தா, எந்த தேவை இப்ப ஹிஜ்ரத் பண்ணலாம் அப்படின்னா என்ன? ஆ ஆ ஆ ஒரு இடத்துல நம்மளால மார்க்கத்தினுடைய கடமைகளை நிறைவேற்ற முடியாத சூழல் இருக்கு அப்படின்னா நம்மளால வேற எங்கேயாவது இடம் பெயர்ந்து போய் அங்கு மார்க்க விஷயங்களை கடைபிடிக்க முடியுமானால் இங்க இருந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போறதுக்கு பேர் தான் எனக்கு ஹிஜ்ரத் செய்யறது. சரிங்களா? சரி சரி. அடுத்தது முஹாஜிர்கள்னா யாரு, அன்சாரிகள்னா யாரு? இன்னும் கொஞ்சம் இந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி தெளிவா சொல்லு பார்ப்போம். அதுல என்ன நடக்குது? ஏத்தியலோ? அது சஹாபிகள் பொதுவாக. முஹாஜிர்களுக்கும் அன்சாரிகளுக்கும் உள்ள வித்தியாசம், இந்த பேர்ல உள்ள வித்தியாசம். சரி, ஓகே, அவன் பேர் போட்டுக்கோங்க.
அவங்க சொன்ன மாதிரி முஹாஜிர்கள்னா மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தவர்கள், மக்காவாசிகள். அன்சாரிகள்னா மதீனாவில் வந்தவங்க. பேரோட விஷயம் என்னன்னா, முஹாஜிர்கள்னா ஹிஜ்ரத் செய்தவர்கள், மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்தவர்கள், அதனால அவர்களுக்கு பேர் முஹாஜிர்கள். அன்சாரிகள்னா இந்த ஹிஜ்ரத் செஞ்ச வந்த மக்களுக்கு உதவி செய்தவர்கள், நஸ்ர் உதவி செய்தவர்கள், அப்படிங்கிறனாலதான் அவர்களுக்கு பேர் அன்சாரிகள். சரிங்களா? ஹைர். அடுத்தது ரஷீதாக்கா பரிசு வழங்குவதற்கு வாருங்கள். பிரச்சனை இல்லை. ரியான் ரியான் அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக். அல் ஹாஃபிஸ் ஹிலால், அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக். ஹமீத் இப்ராஹிம், அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக். வாசிம், அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக். ஜயான், அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குல்லாஹ் ஹைரா. ஹாஃபிஸ், அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக். ஃபضل, அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக். ரிஸ்வி, அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஜஸாக்குல்லாஹ் ஹைரா. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.